ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா W W ஃபேன்ஸுகளுக்கு கண்டிப்பாக தெரி தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு அஹ், விஷயத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எஸ், நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டுவை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ, இன்னைக்கு அப்டேட் ஒன்றும் இல்லையானா இருக்குது. ஆனால் இன்னைக்கு என்னால் போட முடியாது. காரணம் இங்கே காலேஜ் படிக்கிற நிறைய ஃபேன்ஸுகளுக்கு தெரியும். எஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா செமஸ்டர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்காக நம்ம ஒன்றும் பெருசாக படிக்க போகிறது இல்லை. சும்மா ஏதாவது புக்கை திறந்து பார்த்துட்டு இருந்தால் தானே நாளைக்கு ஓரளவுக்காவது எழுத முடியும். ஸோ அதுக்காண்டி தான் நான் இது கொஞ்சம் ஸ்டடியில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஓ சரி, அதுக்காண்டி நம்ம வீடியோ போடாமல் இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சரி இந்த வீடியோ எப்படியும் ஜேக்கப் ஃபாட்டு டபிள்யூடபிள்யூக்கு வர போகிறாரு. ஸோ நிறைய பேர் அவருக்கு மேலே ஒரு ஹைப் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ ஆனால் நான் இப்போ அவரை பற்றி சொன்னோம்னா நீங்கள் எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் ஜேக்கப் ஃபட்டுவை பற்றி சொல்லாத நேரம் உங்களுக்கே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபட்டு மேலே ஒரு ஹைப் வரும். ஆஹ் சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம் அவரை பற்றி. ஸோ அதுக்கு முன்னால் ஏதாவது புது நண்பர்கள் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா SJK Wrestling Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்குல்ல, அதை ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். குறிப்பாக நம்ம சேனலில் கரெக்டாக இனி வரக்கூடிய இருபத்தஞ்சாந்தேதி ஒரு ஸ்பெஷல் வீடியோ வரதுக்கு இருக்குது. ஸோ அது என்ன வீடியோங்கிறதெல்லாம் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லலாம் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கிடுங்க. உண்மையில அந்த வீடியோ ஒரு நல்ல வீடியோ இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க நண்பா. ஃபஸ்ட்டு ஜேக்கப் ஃபாட்டு யார் அப்படின்னா அவரோட உண்மையான பேரை பார்த்துருவோம். அதாவது அவரோட உண்மையான பேர் வந்து ஜேக்கப் சாமுவேல் ஃபாட்டு தான் அவரோட உண்மையான பேர். இவர் பார்த்தீங்கன்னா அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். ஸோ இவரோட அங்கிள் பார்த்தீங்கன்னா ரிக்கிஷியும் உமேகா. இவர் பார்த்தீங்கன்னா எம்எல்டபிள்யூவில் தான் இதுக்கு முன்னே ரெசல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் எம்எல்டபிள்யூவோட நேஷ்னல் வெயிட் ஓப்பன் வெயிட் சாம்பியனாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எம்எல்டபிள்யூவோட வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாகவும் இருந்திருக்காரு. அதை லாங்கஸ்ட் ரெயினாக எண்ணூற்றி பத்தொம்போது நாள் தக்க வச்சிருக்காரு. உண்மையிலே அது ஒரு லாங்கஸ்ட் ரெயினிங் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் அவர் அங்கே வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. S, of course blood line story லைனுக்குள்ளே அவர் இன்வால்வ் ஆக போகிறாரு. ப்ரோ என்ன ப்ரோ, நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு வந்து ரெசில்மேனியாக்கு முன்னே சைன் பண்ணிட்டாருன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் ஏன் டெபியூட் ஆகலை? அதுக்கு அப்போ அப்புறம் வந்த நம்மளோட டாமா டாங்கா வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட தம்பி டாங்கா லோவா வந்துட்டாரு. இன்னும் இவரு ஏன் ரிட்டர்ன் ஆகலை அப்படின்னா, ஸோ எஸ், அது நல்லா தெரியும். அவரை வச்சு ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட ஸ்டோரி வந்துட்டு இருக்கு. அதாவது நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா சோலோ பக்கம் இருப்பாரா இல்லை ரோமன் ரெயின்ஸ் பக்கம் இருப்பாரான்னு அந்த ஒரு டிசிஷனில் இப்போ டபிள்யூ டபிள்யூ இருக்கிறாங்க. இந்த மாதிரி டிசிஷன் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் போய் நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டுவை டெபியூட் பண்ண வச்சாச்சுன்னா அது எடுபடாது, ஸ்டோரி குழம்பிரும்.
ஏதோ ஒரு பெரிய பிளான் வச்சுருக்காங்க, இது என்னன்னு தெரில. ஜேக்கப் ஃபாட்டோட டெபியூட்டே பார்த்தீங்கன்னா ஹைலி ரூமராக இருந்துச்சு. பேக் கிளாஸில் அவர் கண்டிப்பாக டெபியூட் ஆயிடுவாருன்னு. ஆனால் அப்படிப்பட்ட பேக் கிளாஸுக்கே வரல. அவரோட அதுக்காண்டி மக்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் டாம டோங்காவோட பிரதரான டாங்கலோவே வந்து வச்சாங்க. ஸோ அந்த லெவலுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி ஏதோ அவருக்கான ஒரு பிளான் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஹைலி அவங்க பிளான் போடுறது நம்மளோட blood line first O G blood line கூட தான் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இல்லைன்னா சோலோ கூட தான் ஜாயின் பண்ணாதான் இருந்துச்சுன்னா பேக் கிளாஸ்லேயே ஜாயின் பண்ண வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர், அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் ஜேவுசோ ஜெமிசோ இவங்கெல்லாம் ஒரு ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி ஒரு ஹைலி ரூம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வரலாம், ஏன் ப்ரோ நீ இவ்வ ஜேக்கப் ஃபாட்டுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குற நீ? எஸ், நான் பர்டிகுலராக இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு காரணமே ஜேக்கப் ஃபாட்டு தான். லிட்டரலாக நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, எஸ் இவன் என்ன, இவன்ட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரு பயங்கரமான திறமைசாலி. ஸோ இவரோட ஃபைட்டிங் ஸ்டைலும் சரி, இவரோட மேட்சஸ் எல்லாம் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். லிட்ரலாக இவர் ஒரு ஹை ஃப்ளை மூவ்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுறாரு. லிட்ரலாக நானே அதில் இம்ப்ரெஷன் ஆகிட்டேன். ஸோ இவர்கிட்ட அந்த மாதிரியான திறமைகள் இருக்கிறதுனால தான் டபிள்யூ டபிள்யூ கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியை நம்ம மொக்க பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் அவங்க ஹெவிலி டிசிஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அவர் ஒரு திறமையில இருக்காருன்னு. லிட்ரலாக அந்த சரி கொஞ்சம் வீடியோ ஏதாவது கிடைக்கும், அதோட கிளாரிட்டியோட போட்டலாம்னு பார்த்தேன். பட் எந்த ஒரு வீடியோவுமே எனக்கு அப்படி கிடைக்கல. ஸோ நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஜேக்கப் ஃபாட்டோட ரெஸ்லிங் மேட்சஸ் எல்லாம் உண்மையிலே வேறு லெவல் தாறுமாறு தக்காளி சோறாக தான் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு, ஜில்லா ஃபாட்டு, ஜில்லா ஃபாட்டு யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரில. ஸோ மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சதும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஜில்லா ஃபாட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட உமாகாவோட மகன் தான் ஜில்லா ஃபட்டு. ஸோ அவர் கூட இவர் டேக் டீம், அது ஜில்லா ஃபட்டு கூட இவர் பார்த்தீங்கன்னா டேக் டீமாக ரெசில் பண்ணியிருக்காரு. நிறைய மேட்சஸ் நடந்திருக்கு உண்மையிலே, அதெல்லாம் நல்லா இருந்திருக்கு. ஸோ நம்மளோட ஜேக்கப் ஃபட்டு ரிட்டர்ன் ஆகுதா தொடர்ந்து அதுக்கு அடுத்த ஒரு ரிட்டர்ன் மிகப்பெரிய ரிட்டர்னாக நம்ம ஜில்லா ஃபட்டோட ரிட்டர்னை கூட டபிள்யூ டபிள்யூல எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம சொல்லோம்ல, என்னடா பார்க்கறதுக்கு டம்மியாக இருக்கிறான் ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்கேடா, அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஜேக்கப் ஃபட்டு. லிட்ரலாக பார்க்கறதுக்கு அந்த மாதிரி உருண்டையாக கட்டையாக அந்த மாதிரி இருப்பார். ஆனால் ஹை ஃப்ளை மூவ்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் யூடியூப்பில் பாருங்கள், நீங்களே மெர்சலாக. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்கள் எத்தனை பேர் நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டோட ரிட்டனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த ஜேக்கப் ஃபாட்டு மட்டும் டபிள்யூ டபிள்யூக்கு வந்துட்டாரு. உண்மையிலே டபிள்யூ டபிள்யூ ஸ்டோரி லைன் வேறு லெவலில் பில்ட் ஆகும் நண்பர்களே. Thank you.